அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வந்தாச்சுங்க, காலையிலே வந்து சாஸ்திரி பவன் போய் பார்த்தாச்சு. ஒன்பது மணிக்கெலாம் வந்துட்டாங்க. நடவடிக்கைகள் துரிதப்படுத்திட்டாங்க. நிச்சயமாக எஸ்பிஎல் நிறுவனத்துக்கும் ஒரு முடிவு உண்டு.
அவன்
அதே போல் மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்து குவாரிகள் மீது நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த குற்றச்சாட்டு விரைவில் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
அதெல்லாம்
நேராக அங்கேருந்தே இங்கே வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க.
பேசலான்னு போனால் அவர் அழகிரி வந்தார்.
இப்போது டெல்லியிலேருந்து ஒரு சின்ன வேலையாக ஒரு டெல்லியிலே உள்ளே ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம்.
ஆ அவர் ஏதோ பர்மிஷன் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாங்க. அவர்கிட்ட வந்து போகிறதுக்கு அப்புறம் கேட்டால் ரெண்டு பாஸ் கேட்டார்.
கட்சியோட தலைமை ஆஃபீஸு எல்லாத்துக்கும் போயிட்டு பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு தம் தமிழ்நாடு ஹவுஸ் போனோம். எல்லா எம்பிஸையும் பார்த்தோம்.
சரி நான் இரு, நான் ஒரு பதினொரு மணிக்கு வந்துடுறேன், எப்படி இன்றைக்கி நடக்காது, பதினொரு மணிக்கு வெளியே வந்துடுவார், நம்ம அவருக்கு போகலாம் இல்லையா அப்படின்னு.
என்னென்னா இப்போ ஒரு பெரிய ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. உலக அரசியல் வரலாற்றில் ஆளுங்கட்சி தன்னுடைய நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தொடரை நிறுத்திய வரலாறு முதல் முறையாக இன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு.
பார்த்து
நேற்று நடந்ததும் அதுதான். எதற்கு போராட்டம் செய்கிறார்கள் என்றே தெரியவில்லை. பெண்கள் இறங்கி போராட்டம் செய்கிறாங்களா அந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பெண் எம்பிக்கள். இப்போ என்னன்னா அவர்களுடைய ஆட்சி நடக்குது.
டெல்லியில் திருவள்ளூர்
அவர்கள் ஆட்சியில் எல்லாத்தையுமே சாதித்து கொள்ள முடியும்.
திரு
ஆனால் அதையும் மீறி ஆளுங்கட்சியே போராட்டம் நடத்தி
திரு
சபாநாயகர் அர்ஜென்ட்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒத்தி வைக்கக்கூடிய அளவிற்கு சூழல் இருக்கிறதுனா இது என்ன அரசாங்கன்றது ஒன்றுமே புரியல. பல இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தி தான் நாடாளுமன்றம் முடங்கியது, ஒத்தி வைக்கப்பட்டது, அமளி துமளி அப்படின்னுவாங்க. அதே நிலை ஆளுங்கட்சி நடத்தி மொத முறையா இந்திய அரசியல் வரலாற்றுலன்னு கூட சொல்ல முடியாது, உலக அரசியல் வரலாற்றுலன்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு.
இன்று டெல்லியில் திருவள்ளூர் மக்களவை உறுப்பினர் அவர்கள்.
அது எதனாலன்றதுன்னா, அவர்கள் இந்த அதானி விஷயத்த, சம்பல் ஏற்பட்ட அந்த படுகொலை, விலையேற்றம், இது அனைத்தையுமே நம்ம ஒரு முக்கிய பேசு பொருளாக கொண்டு வருவோன்றதுனால அரசியலமைப்பு சட்டம் இதில் ஏற் குழப்பங்கள் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறது, இது அனைத்தையுமே வந்து ஒரு பேசும் பொருளாகவும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் கொண்டு வருவோம்ன்றதுனால பயந்துக்கிட்டு அவங்களே நாடாளுமன்றத்தை முடக்கிடுறாங்க. இன்றாவது நாடாளுமன்றம் நடக்குமான்றது தெரியல, நாளை நம்ம இருந்து பார்த்துட்டு வருவோமான்றதும் தெரியல.
हेलो
எனிவே, உலக அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
हेलो, मैं खाने ठीक याद करके अभी खाने, अभी खाने में
எதிர்கட்சிகளை கண்டு பயந்து நடுங்கக்கூடிய இந்த மைனாரிட்டி பாஜக அரசு அவர்களுடைய பயத்தின் வெளிப்பாடாக இந்த நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் முடக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை இதை பார்க்கும் பொழுது இது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக தான் இதை பார்க்கிறோம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இது இது மாதிரி எந்த இடத்துலையும் இதுவரைக்கும் நடந்தது இல்லைல்ல. First time in the world அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழக அரசியல் வரலாற்றில் இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்தே இருக்காது. ஆளுங்கட்சி என்றைக்குமே நடத்தியிருக்க மாட்டாங்க. நாடாளுமன்ற வரலாற்றில் முதல் முறையாக இப்போ நடந்திருக்கு. உலக அரசியலில் திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு இன்று இந்தியா கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதன் வெளிப்பாடு தான் இன்று ஆளுங்கட்சியே நடுநடுங்க வைத்து அவர்களை பதற வைத்திருக்கிறது என்று சொன்னால் அதில் ஒரு பெருமை இருக்கிறது. இது போன்ற ஒரு செயல் இனி தொடர்ந்ததுன்னா ஆளுங்கட்சியால் நிம்மதியாக ஆட்சி நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படுன்றது தான் நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நாடாளுமன்றம் இயங்குமா அல்லது முடங்குமா என்பதை. நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.